இந்தியா உலக அளவில் முன்னேறி வருது. இந்தியாவினுடைய முன்னேற்றத்தை எதிர்க்கிறதுக்காக உலக நாடுகள் வரிந்து கட்டி கொண்டு நிற்கின்றன. அதில் ஒரு நாடு, முக்கியமான நாடு அமெரிக்கா. இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளும் அமெரிக்காவினுடைய வலையில் விழுந்திருக்காங்க. அவங்களோட சேர்ந்து தான் செயல்படுறாங்க. ரொம்ப நாளாக அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டில் கூட அப்படி தான், ஈவேரா முதல் கொண்டு தமிழ்நாட்டில் கூட அந்நியர்களோடு சேர்ந்து செயல்படக்கூடிய ஒரு தன்மை இங்கேயும் இருக்குது. இந்திய அரசியலில் இப்போ காங்கிரஸ் கட்சி அமெரிக்காவினுடைய இப்போ Washington post, New York time இம்மாதிரி பத்திரிகைகளில் ஏதாவது ஒரு இந்தியாவுக்கு எதிரான ஒரு பொய்யான செய்தியை நம்ம நாடாளுமன்றம் கூடுறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி போட்டு விடுவான். அப்புறமா அந்த பத்திரிகையை கையில் தூக்கிக்கிட்டு, வெளிநாட்டுக்காரனுக்கு பத்திரிகையை கையில் தூக்கிக்கிட்டு வெளிநாட்டுக்காரனுடைய அந்த குரலுக்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு நம்மகிட்ட கேட்பான். அதே போல் இப்போ என்ன கேட்குறான்னா, நாம் வந்து பாகிஸ்தானை சிந்தூர் தாக்குதல் அப்படிங்கிற பேரில் தாக்குதல் நடத்தணும். ஏன்னா ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி நீ இந்துவா நீ கிறிஸ்டினா அப்படின்னு கேட்டு 26 பேரை ஜம்மு காஷ்மீரில் சுட்டு கொன்னான். அதுக்கு பதிலாக நாம் அவன் அந்த பயங்கரவாதிகளுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய கூடங்களை பாகிஸ்தானில் வச்சுருந்தான். 9 இடத்துல இருந்த கூடங்களை தரமட்டமாக்கி ஒரு நிறைய பேரை, ஒரு 200-300 பேரை நம்ம காலி பண்ணிட்டோம், புணமாக்கிட்டோம். இந்த ஒரு சம்பவத்தை உலகமே வியந்தது, வியக்குது. ஏன்னா பாகிஸ்தான்காரன் அமெரிக்கா இராணுவ மிசைல்ஸை வச்சுருந்தான். இதை நம்முடைய ஏவுகணைகளை தடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வச்சுருந்தான். சீனாவினுடைய மிசைல்ஸும் வச்சுருந்தான். இது வந்து இந்திய நம்ம மேலே போர் தொடுத்தால் இதை வச்சு நம்ம தடுக்கணும்னு வச்சுருந்தான். அப்போது நாம் 7ஆம் தேதியே நாங்கள் அட்டாக் பண்ண ஆரம்பித்தோம், நம்ம ஆரம்பித்தோம். ஏப்ரல் 22ஆம் தேதி இது நடந்தது. அப்போ ஏப்ரல் 22க்கும் 7க்கும் எவ்வளவு தொலைவு இருக்குது? ஆமாம், ரொம்ப 15 நாள் இடைவெளி இருக்குது. அந்த 15 நாளும் நம்ம தாக்குவோங்கிறது பாகிஸ்தானுக்கு தெரியும். தெரிஞ்சதுனால அவங்க சீனாவினுடைய ஆயுதத்தையும் அமெரிக்காவினுடைய ஆயுதத்தையும் தயாராக தான் வச்சுருந்தாங்க. அப்போது நாம் தாக்கணும் தெரிஞ்சு தான் அவனுக்கு தெரியும், நம்ம தாக்கணும் எதிர்பார்த்து தான் இருந்தாங்க. ஆனால் அவங்க வச்சிருந்த அந்த சீனாவினுடைய மிசைல்ஸு, அந்த அமெரிக்காவினுடைய அந்த ஆயுதங்கள் மிசைல்ஸு தடுக்கிறது, ஏவுகணையை தடுக்கிறது, அவங்களுடைய இராணுவ விமானங்கள் நமக்கு எதிராக ஏவுனது, ட்ரோன்கள் நமக்கு எதிராக ஏவுனது, எதுவுமே அதனுடைய வேலையை செய்ய முடியாத வகையில் நாம் தடுத்து அடித்தோம். நம்முடைய ஏவுகணைகளை அவங்களால தாக்க முடியலை. இது சக்சஸ், மகா வெற்றி. அப்போது ஒரு 9 இடத்துல காலி பண்ணிட்டோம். நம்ம செய்ய வேண்டியதை செஞ்சிட்டோம், முடிச்சிட்டோம். அவனுடைய இராணுவம் சொல்லிக்கிட்டு தான், நம்ம இந்த மாதிரி பயங்கரவாதிகளை தாக்குறையா, நான் பொதுமக்களை தாக்கலை அப்படின்னுட்டு அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம முடிச்சிட்டோம். ஆனால் பாகிஸ்தான் இராணுவம் நமக்கு எதிராக போர் தொடுத்ததுனால பாகிஸ்தான் இராணுவ கிடங்கை எல்லாம் அழிச்சிட்டோம். அதில் இந்த அமெரிக்காக்காரன் கொண்டாந்து வச்சிருக்கிறான் அணுகுண்டை. என்ன அமெரிக்காக்காரன் என்ன சொல்கிறான்? பாகிஸ்தானும் அணு ஆயுத நாடு, இந்தியாவும் அணு ஆயுத, இதெல்லாம் போய். பாகிஸ்தான் ஒன்றும் அணு ஆயுத நாடு கிடையாது. அது அமெரிக்காவினுடைய அணு தான், அணுகுண்டு தான் அங்கே பதுக்கி வச்சுருக்காங்க. அதை அவங்க வாடகைக்கு கொடுத்துருக்கான், அவங்க வச்சுருக்காங்க. அதான் அதுலேயும் நம்ம அட்டாக் பண்ணிட்டோம். அதனால் அமெரிக்காக்காரன் பதறி போய் இப்போ என்ன சொல்கிறான், நாங்கள் சொல்லி தான் போகிறோம் நிறுத்துனாங்க. இவன் எங்கே வந்து சொன்னாங்க, எப்போ பேச்சுவார்த்தை நடந்தது அப்படின்னு ஏதாவது செய்தி உண்டுமா? எதுவுமே கிடையாது. இவங்க எதுவுமே இல்லை. ஆனால் அவர் நோபல் பரிசு வாங்குறதுக்காக அமைதிக்கான நோபல் பரிசு எனக்கு கொடுக்கப்படாதா, இந்தியா பாகிஸ்தான் போரை நாங்கள் தானே நிறுத்தணும் அப்படிங்க. இது ஒன்றும் போர் கிடையாது, ஒரு தாக்குதல் தான். தாக்குதல் பண்ணணும், பயங்கரவாதிகளுடைய அந்த பதுங்கு கிடங்குகளை, பயிற்சி மையங்களை அழித்தோம், அதோட முடித்தோம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அவன் பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய மேனேஜிங் டைரக்டர் மிலிட்ரி போல்ஸ் அப்படிங்கிற அதிகாரி நம்முடைய மேனேஜிங் டைரக்டர் மிலிட்ரி போல்ஸுங்கிற அதிகாரிகிட்ட கேட்டு கெஞ்சி, ஐயா நிறுத்திக்கிங்க, எங்களால் முடியலை, மன்னிச்சிடுங்கோ அப்படின்னு கேட்டதுனால நிறுத்தணும் அப்படின்னு நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் அவர் நோபல் பரிசு வாங்குறதுக்காக நான் சொல்லி தான் நிறுத்தினாங்க, எனக்கு நோபல் பரிசு கொடுங்கன்னு அவர் பேசிக்கிறார். இப்போ இந்த திமுக காங்கிரஸ் எதிர்கட்சிங்க இந்த அந்நிய சக்திகளெல்லாம் அவர் பேசுனதை தூக்கிட்டு நாடாளுமன்றத்தை முடக்கிறதுக்கு வர்றாங்க. ஆக இவங்க செய்கிறது அந்நிய அரசியல், பாஜக செய்கிறது தான் இந்திய அரசியல். வணக்கம்.